ஹாய், இந்த வீடியோவில் இடுப்பு வலி, இந்த முதுகு வலி, காலில் வெரிகோஸ் பிரச்சனை இருக்கிறவங்க எப்படி தைலத்தை வச்சு அபியங்கம் பண்றது, மசாஜ் பண்றது இல்லை, அபியங்கம் பண்றது. அப்ப அபியங்கம்னா என்ன, மசாஜ்னா என்ன? சும்மா தைலத்தை போட்டு தப்பளமே அடிக்கிறதுக்கு பேரு மசாஜ். ஆயுர்வேதத்துல அபியங்கம்னா ப்ராப்பரான நரம்பு தசைகளினுடைய அந்த வடிவத்தை வைத்து ரத்த ஓட்டத்தை பேஸ் பண்ணி உடம்புல ரத்த சர்க்குலேஷனை இன்டியூஸ் பண்ற ஒரு அற்புதமான ஒரு ஸ்ட்ரோக்ல அந்த தைலத்தை உடம்பு முழுக்க தேய்க்கக்கூடிய மெத்தட் தான். இந்த பிக்சர்ல பாக்குற மாதிரி நம்ம கால்களா இருக்கட்டும், நம்ம முதுகுகளா இருக்கட்டும், பாதங்கள்ல ப்ராப்பரான மெடிக்கேட்டட் ஆயுர்வேதிக் தைலங்களை வைத்து அந்த தசைகளுக்கு தேவையான அழுத்தங்களை கொடுக்கும் பொழுது அந்த அபியங்க சிகிச்சையின் காரணத்தினால ரத்த ஓட்டம் சீராக ஆகி அதனால ஏற்படுற தசைகள்ல குத்தல், குடைச்சல், வலி, படுத்திருக்கும் போது கால் சுண்டி இழுக்கிற மாதிரி, தசைகள் மாதிரி பரட்டுற மாதிரியான தொந்தரவுகள், உள்ளுக்குள்ள ஏதாவது ஊசி வச்சு குத்துற மாதிரி, சில எறும்பு ஊறுற மாதிரியான தொந்தரவுகள் இருக்குன்னு சொல்லி இது போன்ற வாத சம்பந்தமான நிறைய பிரச்சனைகளுக்கு நாம் உள் மருந்துகள் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த ஆயுர்வேதத்துல இன்டர்னல் மெடிகேஷன்ஸ் இருக்கு, கஷாயம் இருக்கு, சூரணங்கள் இருக்கு, டேப்லெட் ஃபார்ம்ல இருந்துட்டு இருக்கு. அந்த உள் மருந்துகளை எடுத்து வெளிப்புறமான மருந்து தைலங்களை கொண்டு இந்த அபியங்கம்ன்றத சிகிச்சையை இந்த பிக்சர்ல காட்டுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா தேய்க்கும் பொழுது ஒரு மிகச்சிறந்த ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்கும். யார் தேய்க்கலாம்? எல்லாருமே இந்த கை கால் எலும்பு தசைகள்ல வலி இருக்கிறவங்க, முக்கியமாக வயதான நபர்கள், இளம் வயது அதிகமாக கடினமான வேலை பார்க்குறவங்க, உட்கார்ந்தே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, காலில் நரம்பு சுருட்டு வந்துருமோன்ற பயப்படுகின்ற நபர்கள், இடுப்புல இருந்து கால்களுக்கு வர நரம்புகள் அழுத்தங்கள் ஏற்பட்டு அதனால ஒரு மத மதப்பு தன்மையோட அவதிப்படுறவங்க, சில சுகர் வந்து அதனால கால்கள்ல மத மதப்பாடு இருக்கிறவங்க, இவங்க எல்லாம் அனைவருக்குமே இந்த சிகிச்சை வந்து ஜெய்கபிசாவில் செஞ்சிட்டு இருக்கிறோம். தாராளமாக நம்பிக்கையோடு பக்க விளைவுகளின்றி ஒரு இயற்கையான ஆரோக்கியமான ஒரு மருத்துவ முறையின் மூலமாக குணம் பெற வேண்டும் சொல்ற நண்பர்களுக்கு இந்த விஷயத்தை நீங்க ஷேர் பண்ணலாம். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. நன்றி.